அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளை நடைபெற இருக்கக்கூடிய உதவி பேராசிரியர் தேர்வு, அதாவது அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸர் எக்ஸாமுக்கான பார்ட் ஏல கேட்கக்கூடிய ஒரு முக்கியமான வினாக்களை தான் இந்த வீடியோவில் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ இந்த ஒரு வீடியோவை மட்டும் மிஸ் பண்ணிடாதீங்க. கண்டிப்பாக இந்த ஒரு வீடியோவை பார்த்தீங்க அப்படின்னாவே கண்டிப்பாக வீடியோ எக்ஸாமில் நம்ம என்ன பண்ணிடலாங்க, மினிமம் மார்க்கை அச்சீவ் பண்ணிடலாம். ஓகேங்களா? ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு நியூ வியூவராக இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் 10th Tamil புக்கை தான் நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஓகேங்களா? ஏன்னா ஓவராலாக 10th சிலபஸில் இருந்து மட்டும்தான் நமக்கு தமிழ் தகுதி தேர்வுக்கான வினாக்கள் அனைத்தும் கேட்கப்படும். அதுவும் வந்து டைரக்ட் கொஸ்டினாக தான் கேட்பாங்க. ஸோ ஃபீல் பண்ணாதீங்க, இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஓகேங்களா? அதற்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்திக்கோங்க. அடுத்து வீடியோ முழுவதும் பிடிச்சிருக்கு அப்படின்னா thanks பட்டனை கிளிக் பண்ணுங்கள். ஸோ ஃபஸ்ட்டு, சாகும்போது தமிழ் படித்து சாக வேண்டும் என்றன், சாம்பலும் தமிழ் மணந்து வேக வேண்டும். இந்த வரிகளுக்கு சொந்தக்காரர் யாருன்னு பார்த்தீங்கன்னா கா. சச்சிதானந்தன். நல்லா கவனிச்சுக்கோங்க. சாகும்போது தமிழ் படித்து சாக வேண்டும் என்று கூறியவர் யார்? கா. சச்சிதானந்தன். ஓகேங்களா? அடுத்தது பாவலரேறு பெருஞ்சித்திரனார். இவர் தென்மொழி தமிழ் சிட்டுன்ற இதழை வந்து நடத்தியிருக்காரு. இவருடைய இயற்பெயர் துரைமாணிக்கம். இவர் எழுதின நூல்கள் பார்த்தீங்கன்னா உலகியல் 100, பாவிய கொத்து, நூறாசிரியன், கனிச்சாறு, என் சுவை என்பது, மகபுகு வஞ்சி, பள்ளி பறவைகள். ஓகேங்களா? ஸோ கண்டிப்பாக ஒரு புலவர் இல்லைன்னா அவருடைய இயற்பெயர், இதழ் இல்லைன்னா நூல்கள் கேட்பாங்க. ஸோ பார்த்துக்கோங்க. அடுத்தது இளங்குமரனார். யாருங்க? இளங்குமரனார். அவர் எழுதின நூல்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இலக்கண வரலாறு, தமிழிசை இயக்கம், தனித்தமிழ் இயக்கம், பாவாணர் வரலாறு, குண்டலகேசி உரை, ஏப்பரங்களம் உரை, புறத்திரட்டு உரை, திருக்குறள், தமிழ் மரபு உரை, காக்கை பாடினிய உரை, தேவநேயம். இந்த நூல்களெல்லாம் இயற்றியது இளங்குமரனார். ஓகேங்களா? அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா திருவள்ளுவர் தவசாலை மற்றும் பாவாணர் நூலகம், இது ரெண்டையும் அவர் எங்கே திருச்சிராப்பள்ளிக்கு அருகில் உள்ள அல்லூரில் அமைச்சிருக்காரு. அடுத்து இவருடைய சிறப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்ணை மூடிக்கிட்டே எழுதக்கூடிய திறன் கொண்டவர். அதாவது விழிகளை இழக்க நேரிட்டால் கூட தாய் தமிழினை இழந்துவிடக்கூடாது என்று எண்ணியவர். அதற்காக தமிழ் தென்றல் திருவிக்கா போல இமைகளை மூடியபடி எழுதும் ஆற்றலை கொண்டவர். நல்லா கவனிச்சுக்கோங்க. தமிழ் தென்றல் திருவிக்கா மாதிரி இவரும் என்ன பண்ணுவாருங்க, கண்ணை மூடிக்கிட்டே இமைகளை மூடிக்கிட்டே எழுதக்கூடிய திறன் கொண்டவர் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்தது உலகத்திலேயே ஒரு மொழிக்காக உலக மாநாடு நடத்திய முதல் நாடு வந்து மலேசியா. அந்த மொழி வந்து தமிழ்.
மொழி ஞாயிறு என்று அழைக்கப்படுபவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா தேவநேய பாவாணர். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. மொழி ஞாயிறு யாருங்க? தேவநேய பாவாணர். அடுத்தது இரட்டுற மொழிதல். ஒரு சொல்லோ சொற்றொடரோ இரு பொருள் பட வருவது தான் இரட்டுற மொழிதல் அப்படின்னு சொல்கிறோம். இந்த இரட்டுற மொழிதல் வந்து நம்ம என்னன்னு சொல்கிறோம்? ஸ்லேடை அணி அப்படின்னு சொல்கிறோம். ஓகேங்களா? அடுத்தது சந்தக கவிமணி. சந்தக கவிமணி அப்படின்னா தமிழ் அழகனார். இந்த தமிழ் அழகனாருடைய இயற்பெயர் சண்முக சுந்தரம். நல்ல ஞாபகம் வச்சுக்கோங்க. சந்தக கவிமணி தமிழ் அழகனார் சண்முக சுந்தரம். இவர் வந்து 12 சிற்றிலக்கிய நூல்களை இயற்றியிருக்கார். அடுத்து திருவள்ளுவர்ன்ற பெயரில் ஒரு முதல் தமிழ் கணினி உருவாக்கியிருக்காங்க. ஸோ இதில் வந்து ரெண்டு மொழி, தமிழ் மொழி ஆங்கில மொழியில் வந்து உருவாக்கியிருக்காங்க. இது எப்போ உருவாக்குனாங்கன்னா 1983 செப்டம்பர் டிசிஎம் டேட்டா ப்ரொடக்ட்ஸ் தனியார் நிறுவனம் தான் இதை உருவாக்குனது. ஓகேங்களா? அடுத்தது மா ராமலிங்கம். அவருடைய இயற்பெயர் வந்து எழில் முதல்வன். ஸோ இவர் வந்து மாநில கல்லூரியில் பயின்று அங்கேயே பேராசிரியராக இருந்திருக்காரு. அடுத்து குடந்தை அரசு ஆடவர் கல்லூரியில் பாரதிதாசன் பல்கலைக்கழகம் ரெண்டுத்துலேயும் தமிழ் துறை தலைவராக பணியாற்றியிருக்காரு. அடுத்து இது முக்கியமானது என்னன்னு பார்த்தீங்கன்னா புதிய உரைநடை அந்த நூலுக்காக சாகித்ய அகாடமி விருதை வந்து பெற்றிருக்காரு. யார்? ராமலிங்கம் என்கிற எழில் முதல்வன். சார்பெழுத்து 10 வகைப்படும். ஓகேங்களா? அளபெடுத்தல்னா நீண்டு ஒலித்தல்னு பேர். உயிரளபடை வந்து 3 வகைப்படும். இந்த உயிரளபடையில் செய்யுளிசை அளபடை, இதை வந்து இன்னொன்று இசை நிறை அளபடைன்னு சொல்கிறோம். இதற்கான எடுத்துக்காட்டு ஓ ஓதல் வேண்டும், உரார்க்கு, படா, முதல் இடை கடை மூன்றிலுமே வரும். அடுத்து இன்னிசை அளபடை அப்படின்னா கெடுப்பதும் எடுப்பதும். அடுத்து சொல்லிசை அளபடைனா உரநசையி வரநசையி. ஒற்றளபடைனா ஆயுத எழுத்து வந்திருக்கும், எக்கிலங்கிய வெக்கிலங்கிய. ஓகேங்களா? அடுத்து மூவகை மொழி சொல்லுவோம். மூவகை மொழினா தனிமொழி, தொடர்மொழி, பொதுமொழி. ஒரே ஒரு சொல் தனித்து வந்தால் அது தனிமொழின்னு சொல்கிறோம். இரண்டு அல்லது அதற்கு மேற்பட்ட சொற்கள் தொடர்ந்து வந்தால் தொடர்மொழி. பொதுமொழி அப்படின்னா ஒரு சொல் தனித்து நின்று ஒரு பொருளையும் அதே சொல் பிரிக்கும் பொழுது வேறொரு பொருளையும் குறித்தால் அதுதான் வந்து பொதுமொழின்னு சொல்கிறோம். ஓகேங்களா? இதுக்கு எடுத்துக்காட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா முக்கியமானது 8 வேங்கை. அடுத்தது தொழிற்பெயர். தொழிற்பெயர்னா தள்ளுன்னு முடியும். அடுத்தது தொழிற்பெயரை எப்படி சொல்லலாம்னா முதல்நிலை தொழிற்பெயர், முதல்நிலை திரிந்த தொழிற்பெயர்னு சொல்லுவோம். இப்போ தொழிற்பெயர்னா கெடுதல். இதில் வந்து என்ன இருக்குது? விகுதி கெட்டு போய் கெடுன்னு வருது அப்படின்னா அது முதல்நிலை தொழிற்பெயர். இந்த கே வந்து திரிந்து கேவா மாறி வருதுன்னா அதுதான் முதல்நிலை திரிந்த தொழிற்பெயர். ஓகேங்களா? சுடுதல், சுடு, சூடு.
கலை சொற்கள் பார்த்துக்கோங்க. வவ்வல்னா உயிரெழுத்து, கான்சனன்ட்னா மெய்யெழுத்து, ஹோமோகிராஃப்னா ஒப்பெழுத்து, மோனோலிங்குவல் ஒரு மொழி, கான்வர்சேஷன் உரையாடல், டிஸ்கஷன் வந்து கலந்துரையாடல். நீடு துயில் நீக்க பாடி வந்த நிலா சிந்துக்கு தந்தை சொன்ன யாருங்க? இந்த பெயருக்கெல்லாம் உரியவர் வந்து மகாகவி சுப்பிரமணிய பாரதியார். அவர் வந்து இந்தியா சுதேசிமித்திரன் இதழ்களில் பணியாற்றியிருக்காரு. பாட்டுக்கு ஒரு புலவன் பாரதி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இவர் எழுதின நூல் நம்ம எல்லாருக்கும் தெரியும். குயில் பாட்டு, கண்ணன் பாட்டு, பாப்பா பாட்டு, புதிய ஆத்திச்சூடி, பாஞ்சாலி சபதம். ஓகேங்களா? ஸோ அடுத்தது ரொம்ப முக்கியமானது இவர் எழுதுனதில் வசன கவிதை. இவர் தான் முத முதல்ல வசன கவிதையை உருவாக்கியிருக்காரு. ஃப்ரீ வேர்ட்ஸ், ப்ரோஸ் போயட்ரி அப்படின்னு சொல்லுவோம். இதுதான் வந்து புது கவிதை உருவாகுவதற்கு அடித்தளமாக இருந்திருக்கு. அடுத்தது நப்பூதனார். முல்லைப்பாட்டு 10 பாட்டில் ஒன்று தான். முல்லைப்பாட்டுன்றது 10 பாட்டில் ஒன்று. மொத்தம் 103 அடிகளை கொண்டது. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இருக்கிறதுலேயே மிக குறைந்த அடிகளை 10 பாட்டில் உடையது எதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த முல்லைப்பாட்டு. இதை யார் உருவாக்குனான்னா நப்பூதனார். காவிரி பூம்பட்டினத்து பொன்வணிகனார் மகனார் நப்பூதனார். ஓகேங்களா? ஸோ அப்போ 10 பாட்டில் மிக குறைந்த அடிகளை கொண்டது எது? முல்லைப்பாட்டு. இது எத்தனை அடிகளை கொண்டது? 103. இது யார் எழுதுனது? நப்பூதனார். அடுத்தது பா சிங்காரம். இவர் வந்து புயலிலே ஒரு தோணின்ற ஒரு நூலை எழுதியிருக்காரு. இது எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா புலம்பெயர்ந்த தமிழர்களுக்காக. ஸோ இதுதான் வந்து முதல் முதல்ல புலம்பெயர்ந்த தமிழர்கள் பற்றிய முதல் புதினத்தை உருவாக்குனது யாருன்னா பா சிங்காரம். ஓகேங்களா? அடுத்தது இவர் சம்பாதிச்ச 7.5 லட்சம் ரூபாயையும் கல்வி வளர்ச்சிக்காக அவர் வந்து என்ன பண்ணிட்டாரு? கொடுத்துட்டாரு. இவர் வந்து சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரியை சேர்ந்தவர். அடுத்தது வந்து தொகைநிலை தொடர். இப்போ தொகைநிலை தொடர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதிலிருந்து கண்டிப்பாக 2 கொஸ்டின் கேட்குறாங்க. ஸோ எடுத்துக்காட்டு நல்லா பார்த்துக்கோங்க. ஸோ இப்போ பார்த்தீங்க அப்படின்னா தொகைநிலை தொடர் வந்து மொத்தம் 6 வகைப்படும். இதில் வந்து மறைஞ்சு வரும், உருபுகள் வந்து மறைஞ்சு வரும், அதாவது தொக்கி வரும் அப்படின்னு சொல்லுவோம். தொக்கி அப்படின்னா மறைஞ்சு வருதுன்னு அர்த்தம். ஸோ ஒன்று ஒன்றா பாருங்கள். வேற்றுமை தொகை, மதுரை சென்றார், மதுரைக்கு சென்றார், மதுரைக்கு சென்றார். இதில் வேற்றுமை உருபு மறைஞ்சு வருது, அதனால் இது வேற்றுமை தொகை அப்படின்னு சொல்கிறோம். அடுத்தது உருபும் பயனும் உடன் தொக்க தொகை, தேர்பாகன், தேரை ஓட்டும் பாகன் அப்படின்னு சொல்லணும். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா வேற்றுமை உருபு மறைஞ்சு வருது, அதனுடைய பயனும் மறைஞ்சு வர்றதுனால உருபு பயன் உடன் தொக்க தொகை அப்படின்னு சொல்கிறோம். தேரை ஐ வந்துருச்சு, இதனுடைய பயன் என்னது? ஓட்டுறது. ஸோ இப்போ இரண்டுமே வந்து மறைஞ்சு வர்றதுனால உருவும் பயனும் உடன் தொக்க தொகை. இது ஏற்கனவே கொஸ்டின் கேட்டிருக்காங்க, பார்த்துக்கோங்க. அடுத்து வினைத்தொகைக்கு காலம் கறந்த பெயரெச்சம், முக்கியமான வார்த்தை கேட்டிருக்காங்க. காலம் கறந்த பெயரெச்சம் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இது வந்து மூன்று காலத்தை மறைச்சி காட்டும். ஸோ அதே மாதிரி முதல்ல வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு பெயர் சொல், ஒரு வினைச்சொல் வரும். வீசு தென்றல் அப்படின்றது ஒரு பெயர் சொல். ஸோ இது ரெண்டும் வந்து மூன்று காலத்தையும் மறைச்சி காட்டுச்சு அப்படின்னா அதுதான் வினைத்தொகை அப்படின்னு சொல்கிறோம். வீசு தென்றல் கொள்களிறு. அடுத்து பண்புத்தொகை. பண்புத்தொகைன்னா நமக்கு தெரியும், மை வந்து மறைஞ்சு வரும். செங்காந்தல், செம்மையாகிய காந்தல், வட்டத்தொட்டி, இன்மொழி, இது எல்லாமே பண்புத்தொகை. அடுத்து இரு பெயரிட்டு பண்புத்தொகை ரொம்ப முக்கியமானது, இது கேட்குறாங்க. அதாவது மார்கழி திங்கள், மார்கழினாலும் மாதம்தான், திங்கள்னாலும் மாதம்தான். ஸோ இப்போ இது வந்து இதனுடைய சிறப்பு பெயர். அதனால் ஒரு சிறப்பு பெயரும் ஒரு பொது பெயரும் வருதுன்னா அதுதான் இரு பெயரிட்டு பண்பு தொகை அப்படின்னு சொல்கிறோம். அதே மாதிரி சாரை பாம்பு, சாரைனாலும் பாம்புடைய ஒரு வகையான இது. அடுத்து பாம்பு வந்து பொது பெயர், அப்போ சாரை பாம்பு இரு பெயரிட்டு பண்பு தொகை. ஊமை தொகை, ஊமை தொகைனா போன்றன்ற ஊம உருவு மறைஞ்சு வந்தால் அதுதான் ஊமை தொகை. இது மலர்கை, மலர் போன்ற கைன்னு சொல்லணும். ஸோ போன்றன்றது மறைஞ்சு வந்துருச்சு. அடுத்தது உம்மை தொகை. உம்மைனா உம் வந்து மறைஞ்சு வரும். அண்ணன் தம்பி, அண்ணனும் தம்பியும், தாய் சேய், தாயும் சேயும் வரணும். ஸோ இதில் உம் மறைஞ்சு வர்றதுனால இது உம்மை தொகை. அன்மொழி தொகை அப்படின்னு பார்த்தீங்கன்னா வேற்றுமை, வினை, பண்பு, உவமை, உம்மை, இந்த தொகை தொடர்களில் அல்லாத வேறு சொற்கள் மறைஞ்சு வந்தால் அதுதான் அன்மொழி தொகை. சிவப்பு சட்டை பேசினார், முறுக்கு மீசை வந்தார், இதுதான் அன்மொழி தொகைக்கான எடுத்துக்காட்டு. அதாவது சிவப்பு சட்டை அணிந்தவர் பேசினார், முறுக்கு மீசையை உடையவர் வந்தார். இந்த அணிந்தவர் உடையவர் அப்படின்றது புதிதாக வந்ததுனால இது என்ன தொகை? அன்மொழி தொகை. அடுத்தது ஸ்டோம்னா புயல், டொர்னடோ சூறாவளி, டெம்பஸ்ட்னா பெருங்காற்று, லேண்ட் பிரீஸ்னா நிலக்காற்று, சீ பிரீஸ் கடற்காற்று, வயல்வின்னா சுழல் காற்று. குயில் பாட்டு யார் எழுதுனது? பாரதியார். அதோ அந்த பறவை போல சா முகமது அலி. உலகின் மிக சிறிய தவளை எஸ் ராமகிருஷ்ணன். காசி நகரத்துடைய பெருமையை கூறக்கூடிய நூல் தான் காசி காண்டம். இதை எழுதுனது யாருன்னா அதிவீரராம பாண்டியர். ஓகேங்களா? ஸோ அவர் எழுதின நூல் வந்து பார்த்திங்கன்னா இன்னொன்று வந்து வெற்றி வேற்கை என அழைக்கப்படும் நறுந்தொகை. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, நறுந்தொகைக்கு இன்னொரு பெயர் வெற்றி வேற்கை. அப்போ வெற்றி வேற்கை எழுதுனது யார்? அதிவீரராம பாண்டியர். ஓகேங்களா? ஸோ இது மட்டும் இல்லாமல் நைடதம், லிங்க புராணம், வாயு சம்பிதை, திருக்கருவை அந்தாதி, கூர்ம புராணம். ஸோ இந்த நூல்களெல்லாம் எழுதுனதும் அதிவீரராம பாண்டியர்.
அடுத்து வந்து 10 பாட்டில் ஒன்று வந்து மலைபடு கடாம். ஸோ மலைபடு கடாம் வந்து எத்தனை அடிகளை கொண்டதுன்னா 583 அடிகளை கொண்டது. இந்த மலைபடு கடாமுக்கு இன்னொரு பெயர் வந்து கூத்தராற்றுப்படை. ஓகேங்களா? ஸோ இது வந்து யானையை வந்து மலையோட ஒப்பிட்டு சொல்லியிருப்பாங்க, அவ்வளோதான். இதில் குறிப்பிட்டக்கூடிய குறுநில மன்னன் யாருன்னா நன்னன். ஏற்கனவே முல்லைப்பாட்டு பார்த்தோம், 103 அடிகளை கொண்டது. இருக்கிறதுலே மிக குறைந்த அடிகளை 10 பாட்டில் கொண்டது. அதே மாதிரி மலைபடுகடாம் வந்து எத்தனை அடிகளை கொண்டது? 583 அடிகளை கொண்டது. அடுத்தது வந்து கி ராஜநாராயணன். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, இந்த கொஸ்டின் கேட்டாங்க. கரிசல் இலக்கியம் எழுதுனது யார்? கி ராஜநாராயணன். ஓகேங்களா? கி ரா அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இவர் வந்து 1991 சாகித்ய அகாடமி விருது வாங்குறாரு, கோபல்லபுரத்து மக்கள் கதைக்காக. ஓகேங்களா? கோபல்ல கிராமம் என்னும் புதினத்தை தொடர்ந்து அவர் என்ன எழுதியிருக்காரு? கோபல்லபுரத்து மக்கள். இதுக்காக அவர் சாகித்ய அகாடமி விருது வாங்கியிருக்காரு. அடுத்தது தொகா நிலைத்தொடர். இன்னும் நீங்கள் இலக்கணத்தை பற்றி தெளிவாக பார்க்கணும் அப்படின்னா இதற்கு முன்னாடி ஒரு வீடியோவை சென்ட் பண்ணியிருக்கேன். ஸோ அதற்கான லிங்க் கொடுக்குறேன், பார்த்துக்கோங்க. இப்போ தொகைனா மறைஞ்சு வரும், தொகானா வெளிப்படையாக வரும். ஸோ இது எத்தனை வகைப்படும்னா 9 வகை. தொகை வந்து 6 வகை, தொகா வந்து 9 வகை. ஸோ எழுவாய் அப்படின்னா ஒரு வாக்கியத்தில் யார் வந்து செய்கிறாங்களோ அவங்க தான் எழுவாய். ஸோ இது எதுலெல்லாம் வரும்? பெயர், வினை, வினால வரும். விழித்தொடர்னா ஒரு ஆச்சரியம், நண்பா எழுது. வினை முற்றுனா முற்று பெற்றுருச்சு, அதாவது வினை முற்று முன்னாடி வந்து பெயர் வந்து பின்னாடி வந்தால் அதுதான் வினை முற்று தொடர். பெயர் எச்சம் அப்படின்னா முற்று பெறாத வினை பெயர் சொல்ல கொண்டு முடிஞ்சால் அது பெயரெச்சம். அதுவே முற்று பெறாத வினை வினை சொல்ல கொண்டு முடிஞ்சால் அது வினை எச்சம். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. பெயர் சொல்ல கொண்டு முடிஞ்சால் அது பெயரெச்சம், வினை சொல்ல கொண்டு முடிஞ்சால் வினை எச்சம். எடுத்துக்காட்டு பாடி மகிழ்ந்தனர். அடுத்து வேற்றுமை தொடர், கட்டுரையை படித்தால், இதில் ஐ வெளிப்படையாக வந்துருச்சு. அன்பால் கட்டினர், ஆள் வந்துருச்சு. அறிஞருக்கு பொன்னாடை, கூ வந்திருக்கு. ஸோ இதெல்லாம் வேற்றுமை ஒரு வெளிப்படையாக வந்ததுனால வேற்றுமை தொடர் அப்படின்னு சொல்கிறோம். இடைச்சொல் கேட்டிருந்தாங்க, எக்ஸாம் எழுதுனவங்களுக்கு தெரியும், டெட்டு. மற்றொன்று. ஸோ இதுதான் இடைச்சொல் தொடருக்கு எடுத்துக்காட்டு. உரிச்சொல் தொடர், சால, உரு, தவ, நனி, இது எல்லாமே உரிச்சொல். ஸோ இதில் ஏதாவது ஒரு வார்த்தைகள் வருது அப்படின்னா அது வந்து உரிச்சொல் தொடர். ஸோ இதில் நமக்கு எடுத்துக்காட்டு வந்து சால சிறந்தது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அடுத்து அடுக்கு தொடர். அடுக்கு தொடர் பொறுத்த வரைக்கும் வருக வருக வருக, ஒரு சொல் 2-3 முறை அடுக்கி வருது அப்படின்னா அதுதான் அடுக்கு தொடர் அப்படின்னு சொல்கிறோம். ஸோ இதிலே இரட்டை கிளவி அடுக்கி வரும், ஆனால் பிரிக்கும் பொழுது பொருள் தராது. ஆனால் அடுக்கு தொடரை பொறுத்த வரைக்கும் பிரித்தால் பொருள் தரும்.
அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா கூட்டுநிலை பெயரெச்சம். 2 அல்லது 3 பெயரெச்சம் வந்து சேர்ந்து வந்தது அப்படின்னா அதுதான் கூட்டுநிலை பெயரெச்சம். கேட்க வேண்டிய பாடல், இங்கேயும் கேட்கன்றது ஒரு எச்சம் பெயரெச்சம், வேண்டியன்றது ஒரு பெயரெச்சம். புரியுதுங்களா? அதே மாதிரி சொல்லத்தக்க செய்தி கேட்பாங்க, கூட்டுநிலை பெயரெச்சத்துக்கு எடுத்துக்காட்டு. அடுத்தது செவ்விலக்கியம், கிளாசிக்கல் லிட்ரேச்சர், காப்பிய இலக்கியம், எபிக் லிட்ரேச்சர், பக்தி இலக்கியம், டிவோஷனல் லிட்ரேச்சர், பண்டைய இலக்கியம், ஆன்சியன்ட் லிட்ரேச்சர், வட்டார இலக்கியம்னா ரீஜனல் லிட்ரேச்சர், நாட்டுப்புற இலக்கியம்னா ஃபோக் லிட்ரேச்சர், நவீன இலக்கியம்னா மாடர்ன் லிட்ரேச்சர். திருக்குறளுடைய தெளிவுரை எழுதுனது யார்? வ.உ. சிதம்பரனார். சிறுவர் நாடோடி கதைகள் கி. ராஜநாராயணன். இப்போ தான் பார்த்தோம் கீரா. ஆறாம் திணை வந்து மருத்துவர் கு. சிவராமன். 2016 IBMன்ற ஒரு நிறுவனத்தில் செயற்கை நுண்ணறிவு கணினியான வாட்சன் வந்து என்ன பண்ணாங்கன்னா 2 கோடி தரவுகளில் புற்றுநோய் இருக்கக்கூடிய ஒரு நோயாளியை கண்டுபிடிச்சது. அப்போ 2 கோடி தரவுகளில் புற்றுநோய் உள்ள ஒரு நோயாளியை கண்டுபிடிச்ச கணினி எதுனா வாட்சன். இது எப்போ கண்டுபிடிச்சாங்க? 2016. அடுத்தது ஜப்பானில் சாஃப்ட் வங்கி உருவாக்கிய பெப்பர் தான் வந்து உலக அளவில் அதிக விற்பனையானது. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, உலக அளவில் விற்பனையான ஒரு ரோபோ எதுனா பெப்பர். 4000 திவ்ய பிரபந்தத்தில் பெருமாள் திருமொழி அப்படின்றது 5ஆம் திருமொழியாக இருக்குது. ஸோ இதில் எத்தனை பாடல்கள் இருக்குது? 105 பாடல்கள் இருக்குது. இதை பாடினது குலசேகர ஆழ்வார். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, பெருமாள் திருமொழி 4000 திவ்ய பிரபந்தத்தில் 5வது திருமொழியாக இருக்குது. ஸோ இதில் மொத்தம் 105 பாடல்கள் இருக்குது. இதை பாடியவர் வந்து குலசேகர ஆழ்வார். ஓகேங்களா? அடுத்தது பரிபாடல். பரிபாடல் எழுதுனது கீரந்தையார். கீரந்தையாரை பற்றி சொல்லணும்னா இவர் வந்து ஓங்கு பரிபாடல். இவர் எழுதின அந்த பரிபாடலை என்னன்னு சொல்கிற 8 தொகை நூல்களில் ஒன்று. இதை வந்து என்னன்னு சொல்கிறாங்க? ஓங்கு பரிபாடல். ஓங்கு பரிபாடல்னாலும் பரிபாடல்னாலும் ஒன்று தான். இதில் மொத்தம் 70 பாடல்கள் இருக்குது. இதில் 24 பாடல்கள் தான் நமக்கு கிடைச்சிருக்கு. ஓகேங்களா? அடுத்தது ஸ்டீஃபன் ஹாக்கிங் எழுதிய நூல் தான் வந்து காலத்தின் சுருக்கமான வரலாறு அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இது 40 மொழிகளில் மொழிபெயர்க்கப்பட்டது. இது வந்து பார்த்திங்கன்னா 1988 பெருவெடிப்பு, கருந்துளை ஆகியவை பற்றி அரிய உண்மைகளை பொதுமக்களிடையே பரப்பி 1 கோடி படிகளுக்கு மேலே விற்பனையாச்சு. ஓகேங்களா? அடுத்தது வலு வள நல்லா தெரிஞ்சுக்கோங்க. ஸோ இதிலேருந்து ஒரு கொஸ்டின் வரும். வளானா இலக்கண முறையோடு பேசுகிறது எழுதுறது தான் வளா. வலுனா இலக்கண முறையின்றி பிழையா, இலக்கண முறையின்றி பேசுவது எழுதுவது என்னது? வலு அமைதி அப்படின்னு சொல்கிறோம். இப்போ இதில் வந்து திணை வலு அமைதி எடுத்துக்காட்டு நல்லா பார்த்துக்கோங்க. என் அம்மை வந்தால், அம்மைன்றது பசுமாட்டை குறிக்கிறாங்க. ஸோ அப்போ பசுவை வந்து வந்தால் சொல்லக்கூடாது, அப்போ அது திணை தப்பு. பால் வலுவமைதி, வாடா ராசா வாடா கண்ணா. ஸோ இதில் வந்து ராசான்றதை அவங்களுடைய மகளை குறிப்பிடுறாங்க. மகளை வந்து வாடா போடான்னு கூப்பிட முடியாது. ஸோ அது தப்பு. பால் வலுவமைதி. இட வலுவமைதி அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மாறன் ஒரு நாளும் பொய் கூற மாட்டான். ஸோ இதில் வந்து தன்மையை படற்கையாக குறிப்பிட்டிருக்காங்க. ஸோ அதனால் இடவலுவமைதி தப்பு. கால வலுவமைதி அப்படின்னா குடியரசுத் தலைவர் நாளை தமிழகம் வருகிறார், நாளை தமிழகம் வருவார் சொல்லணும், ஆனால் வருகிறார்னு தப்பாக சொல்லியிருக்காங்க. அடுத்து கத்தும் குயிலோசை சற்றே வந்து காதிர் படவேணும். குயில் வந்து கூவும், கத்தாது. ஸோ அப்போ மரபு வந்து தப்பு. ஸோ அப்போ இது மரபு வலுவமைதி. ஓகேங்களா? ஸோ அடுத்தது பஞ்சபூதங்களின் அறிவியல் கதைகள் வந்து நீலமணி, அன்றாட வாழ்வியல் அறிவியல் வந்து தமிழ்ச்செல்வன், காலம் வந்து ஸ்டீஃபன் ஹாக்கிங். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. சதாவதானம் அப்படின்னா ஒரே நேரத்தில் 100 செயலை செய்யக்கூடியவங்களை தான் சதாவதானின்னு சொல்லுவோம். ஸோ இந்த சதாவதானி யாருன்னு பார்த்தீங்கன்னா செய்கு தம்பி பாவலர், செய்கு தம்பி பாவலர் சொல்கிறோம். ஸோ இவர் வந்து சிறப்பு முக்கியமானது, இவர் வந்து சீரா புராணத்துக்கு உரை எழுதியிருக்காரு. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. சதாவதானி அப்படின்னா செய்கு தம்பி பாவலர், இவர் வந்து சீரா புராணத்துக்கு உரை எழுதியிருக்கார். அடுத்தது திருவிளையாடல் புராணம். திருவிளையாடல் புராணத்தை எழுதுனது யாருன்னு பார்த்தீங்கன்னா பரஞ்சோதி முனிவர். இது வந்து மதுரை காண்டம், கூடற் காண்டம், திரு அளவாய் காண்டம்னு 3 காண்டங்களை கொண்டது திருவிளையாடல் புராணம். ஓகேங்களா? ஸோ அவர் இதை மட்டும் எழுதுனதில்லை, வேதாரண்ய புராணம், திருவிளையாடல் போற்றி கலிவெண்பா, மதுரை பதிற்று பத்தந்தாதி, ஸோ இதையும் எழுதியிருக்கார். இவர் வந்து ஒரு சிவபக்தி மிக்கவர். இதில் வந்து பார்த்திங்கன்னா 3 காண்டங்கள் 64 படலங்கள் கொண்டது. அடுத்து கமலாலயன். கமலாலயனை பற்றி கொஸ்டின் வந்து கேட்டிருந்தாங்க, பிஜிடிஆர்பிலே கேட்டிருந்தாங்க. உனக்கு படிக்க தெரியாது, அதாவது புத்தகம் ஒன்று ஒரு சிறு பெண் வந்து படிச்சுட்டு வராங்க, உனக்கு படிக்க தெரியாது என்ற கூற்றால் உள்ளத்தில் பெற்ற அடி. இது வந்து இந்த வார்த்தையால் அவங்க வந்து சமையல் செய்து பொது இடங்களில் பாட்டு பாடி ஒரு குப்பை போடக்கூடிய இடத்துல ஒரு பள்ளியை உருவாக்குறாங்க. ஓகேங்களா? ஒடுக்கப்பட்ட மறுக்கப்பட்ட சமூகத்துக்காக ஒரு பள்ளியை உருவாக்குறாங்க. அந்த பெண்மணி யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மேரி மெக்லியோட் பெத்யூன். ஓகேங்களா? உனக்கு படிக்க தெரியாது என்ற தலைப்பில் நூலாக படைத்தவர் வந்து கமலாலயன். இப்போ பள்ளியை உருவாக்குனது மேரி மெக்லியோட் பெத்யூன். சரிங்களா? அடுத்தது உனக்கு படிக்க தெரியாதுன்ற நூலை படைச்சது கமலாலயன். அடுத்தது வினா வந்து 6 வகைப்படும், விடை வந்து 8 வகைப்படும். வினா அறிவினா, அரியா வினா, ஐய வினா, கொழல் வினா, கொடை வினா, ஏவல் வினா. விடை வந்து சுட்டு, மறை, நேர், வினா எதிர் வினாதல், உற்றது உரைத்தல், உருவது கூறல், இனமொழின்னு சொல்லுவோம். ஸோ இதற்கான எடுத்துக்காட்டு நல்லா பார்த்துக்கோங்க. ஸோ இன்னும் தெளிவாக உங்களுக்கு வேணும்னா இதோட இன்னொரு லிங்க் கொடுத்துருக்கேன், இலக்கணம் மட்டும். ஸோ அதை பார்த்துக்கிட்டா ஈஸியாக இருக்கும். ஏன்னா இலக்கணத்தில் தான் அதிக கொஸ்டின் வரும்.
அடுத்து பொருள்கோள். பொருள்கோள் பொறுத்த வரைக்கும் 8 வகைப்படும். 8 வகை. இதற்கான டெஃபினேஷன் வந்து பார்த்திங்கன்னா செய்யுளில் சொற்களை பொருளுக்கு ஏற்றவாறு ஒன்று சேர்க்கணும், இல்லை மாற்றி அமைக்கணும். இந்த முறைக்கு தான் பொருள்கோள் அப்படின்னு சொல்கிறோம். இது வந்து ஆற்று நீர் பொருள்கோள். எடுத்துக்காட்டு பார்த்துக்கோங்க. சொல்லரும் சூழ் பசும் பாம்பின் தோற்றம் போல் மெல்லவே சரு இருந்து கரு இருந்து ஈன்று மேலலார். இது எதில் இருக்குது? சீவக சிந்தாமணி. மற்றைய நோக்காது அடிதொறும் வான்பொருள் அற்று அற்று ஒழுகும் அஃதி ஆற்று புனலே நன்னூலில் குறிப்பிட்டிருக்காங்க. நிரல் நிறைனா நம்ம ஏற்கனவே அணி பார்த்துட்டோம். ஸோ இதில் வந்து முறை நிரல் நிறை அணி அப்படின்னா அன்பும் அறனும் உடைத்தாயின் இல்வாழ்க்கை பண்பும் பயனும் அது. விலங்கோடு மக்கள் அணையர் இளங்குநூல் கற்றோரோடு ஏனையவர். இது வந்து எதிர் நிரல் நிறை. ஓகேங்களா? அடுத்து கொண்டு கூட்டுனா ஆழத்து மேலே குவளை குளத்துல வாளின் நெடிய குரங்கு. யாப்படி பலவினும் கோப்புடை மொழிகளை ஏற்புலி இசைப்பது கொண்டு கூட்டு. புரியுதுங்களா? அடுத்தது எம்பலம்னா சின்னம், தீசஸ்னா ஆய்வேடு, இன்டலெக்சுவல்னா அறிவாளர், சிம்பாலிசம் வந்து அந்த குறியீட்டியல். சிறந்த சிறுகதைகள் 13. தமிழில் வள்ளிக்கண்ணன், குட்டி இளவரசன், வே ஸ்ரீராம், ஆசிரியரின் டைரி, MP Akila. Muthukumaraswamy Pillai Tamil எழுதுனது குமரகுருபரர். ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா ஆண்பார் பிள்ளைத்தமிழ், பெண்பார் பிள்ளைத்தமிழ்னு இருக்குது. ஸோ இதில் வந்து காப்பு, செங்கீரை, தாள், சப்பானி, முத்தம், வருகை, அம்புலி. ஸோ இது எல்லாமே காமனு. ஸோ மீதி இருக்கக்கூடிய 3 வந்து பார்த்திங்கன்னா ஆணுக்கு தனியாக இருக்கும், பெண்ணுக்கு தனியாக இருக்கும். இது நல்லா தெரிஞ்சுக்கோங்க. சிற்றில், சிறுபறை, சிறுதேர். பெண்ணுக்கு வந்து கலங்கு, அம்மானை, ஊசல். ஸோ இதிலேருந்து கொஸ்டின் கேட்குறாங்க. ஸோ இதை பார்த்துக்கோங்க. அடுத்தது குமரகுருபரருடைய காலம் வந்து 17ஆம் நூற்றாண்டு. இவர் வந்து கந்தர் கலிவெண்பா, மீனாட்சி அம்மை பிள்ளை தமிழ், மதுரை கலம்பகம், சகலகலா வள்ளிமாலை, நீதிநெறி விளக்கம், திருவாரூர் மும்மணி கோவை. ஸோ இந்த நூல்களெல்லாம் இயற்றியிருக்காரு. அடுத்தது கம்பராமாயணம். கம்பர் வந்து அவர் எழுதின நூலுக்கு இட்ட பெயர் வந்து ராமாவதாரம். ஆனால் அது பிற்காலத்தில் கம்பராமாயணமாக மாறிடுச்சு. இது 6 காண்டங்களை உடையது. பாலகாண்டம், அயோத்திய காண்டம், ஆரண்ய காண்டம், கிஷ்கிந்த காண்டம், சுந்தர காண்டம், யுத்த காண்டம்னு சொல்லுவோம். ஸோ அடுத்து கம்பரை வந்து புகழ்ந்து சொல்லக்கூடியது வந்து பார்த்திங்கன்னா கல்வியில் பெரியவர் கம்பர், கம்பன் வீட்டு கட்டுத்தெரியும் கவி பாடும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து விருத்தம் என்னும் ஒன்பாவிற்கு உயர் கம்பன். அடுத்து கம்பராமாயணம் இல்லாமல் அவர் வந்து சரஸ்வதி அந்தாதி, சடகோபர் அந்தாதி, திருக்கை வழக்கம், ஏர் எழுபது, சிலை எழுபது இந்த நூல்களெல்லாம் எழுதியிருக்காரு. அடுத்தது வந்து கந்தசாமி. தக்கையின் மீது 4 கண்கள் அப்படின்ற சிறுகதை தொகுப்பை உருவாக்குனது வந்து பாய்ச்சல் என்னும் ஒரு கதையிலேருந்து இடம்பெற்றிருக்கு. ஸோ இதை எழுதுனது சா கந்தசாமி. இவர் எழுதின சாயாவனம் புதினத்திற்கு இவர் வந்து புதினத்தால் இந்த உலகில் வந்து புகழ் பெறுறாரு. விசாரணை கமிஷன் என்னும் ஒரு புதினத்துக்கு தான் சாகித்ய அகாடமி விருதை பெறுறாரு. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. சாயாவனம் அப்படின்ற புதினத்தால் இவர் புகழ் அடைகிறார். ஆனால் சாகித்ய அகாடமி விருது எதுக்கு வாங்குறாரு? விசாரணை கமிஷன். இவர் எழுதின மீதி நூல்கள்லாம் பார்த்தீங்க அப்படின்னா புதினங்கள்லாம் வந்து தொலைந்து போனவர்கள், சூரிய வம்சம், சாந்தகுமாரி, இதெல்லாமே வந்து புதினங்களை எழுதியிருக்காரு. அடுத்தது ஐவகை நிலம், குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை, இது தெரியும். அடுத்தது பெரும்பொழுது. ஸோ தமிழ் மாதங்களை வரிசையாக வச்சுக்கிட்டு இளவேநீர், முதுவேநீர், கார்காலம், குளிர்காலம், முன்பனி, பின்பனி ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ கொஸ்டின் கேட்குறாங்க. அடுத்து ரொம்ப முக்கியமானது பெரும்பொழுது, சிறுபொழுது. இதை நீங்கள் நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். ஸோ அதுக்கு முன்னாடி சிறுபொழுதுனா ஒரு நாளுக்குரியது, பெரும்பொழுதுனா ஒரு வருடத்திற்கு உரியது. 6, 10, 2 இந்த டைமை ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து குளிர்காலம், முல்லை, மருதம், இது சிறுபொழுது, இதை படிச்சுக்கணும். ம.பொ.சி அப்படின்னா ம.பொ. சிவஞானம். இவர் வந்து சிலம்பு செல்வர் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? என்னன்னு சொல்கிறாங்க? சிலம்பு செல்வர்னு சொல்கிறாங்க. ஸோ வள்ளலார் கண்ட ஒருமைப்பாடு இந்த நூலுக்காக அவர் 1966 சாகித்ய அகாடமி விருதை வாங்குறாரு. அடுத்தது ஏர் புர்திதா, இது வந்து 1902 கூபாரா அவர் வந்து படைக்கிறாரு. ஸோ இவர் இது மட்டும் எழுதுனதில்லை, அகலிகை, ஆத்ம சிந்தனை அப்படின்ற நூலையும் எழுதியிருக்காரு. கூபா ராணா, கூபா ராஜகோபாலன் அப்படின்றது அர்த்தம். ஸோ இவர் வந்து பாரதமணி, பாரத தேவி, கிராம ஊழியன், தமிழ்நாடு ஆகிய இதழ்கள்லையும் ஆசிரியராக பணியாற்றுறாரு. அடுத்து இரண்டாம் ராஜராஜ சோழன். ஸோ இவர் வந்து மெய்கீர்த்தி, இவர் வந்து கோப்பர கேசரி, திருபுவன சக்கரவர்த்தி அப்படின்ற பட்டங்களை கொண்டவர் யாருங்க? கோபுர கேசரி, திருபுவன சக்கரவர்த்தினா இரண்டாம் ராஜராஜ சோழன். ஸோ இவர் அடுத்தது வந்து இதில் முக்கியமானது எதுவும் இல்லை. அடுத்தது இந்த லைன் அடிக்கடி கேட்குறாங்க. சிலப்பதிகாரத்தில் ஆசிரியர் இளங்கோவடிகள் வந்து சேர மரபை சார்ந்தவர். மணிமேகலையின் ஆசிரியர் சீத்தலை சாத்தனார். கோவலன் கண்ணகி கதையை கூறி, யார்? சீத்தலை சாத்தனார் வந்து கோவலன் கண்ணகி கதையை கூறி அடிகள் நீரே அருளுக என்றால் இளங்கோவடிகளும் நாட்டுதும் யாம் ஓர் பாட்டுடை செய்யுள் அப்படின்னு அவர் சொல்லியிருக்கார். இந்த இதை ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்தது வந்து புறப்பொருள் வந்து 12 வகைப்படும். வெட்சி கரந்தை, வஞ்சி காஞ்சி, நொச்சி உளினை, தும்பை வாகை, பாடான், பொதுவியல், கைக்கிளை. ஸோ இதை பற்றி நல்ல விளக்கமாக தெரியும், அதனுடைய லிங்க்கில் பாருங்கள். அடுத்து லாஸ்ட்டாக கன்சுலேட், துணை தூதரகம், பேட்டன்ட் காப்புரிமை, டாக்குமெண்ட்னா ஆவணம், கில்டுனா வணிகக்குழு, இரிகேஷன் பாசனம், டெரிட்டரி நிலப்பகுதி. என் கதை நாமக்கல் கவிஞர் வே ராமலிங்கம், வேருக்கு நீர் ராஜம் கிருஷ்ணன், நாற்காலிக்காரர் வந்து நா முத்துசாமி.
அடுத்தது சங்க இலக்கியம். காலக்கணிதம் யார் எழுதுனது? கண்ணதாசன். கண்ணதாசனை பொறுத்த வரைக்கும் அவருடைய இயற்பெயர் முத்தையா. இவர் முத முதல்ல பாடின பாடல் கலங்காதிரு மனமே. இவர் சிவகங்கை மாவட்டத்தில் சிறுகுடல்பட்டியில் பிறந்தார். அடுத்தது வந்து சேரமான் காதலி புதினத்திற்காக சாகித்ய அகாடமி விருதை வாங்கியிருக்காரு. அடுத்தது வந்து மீட்சி விண்ணப்பம், வேணுகோபாலன். இவர் எழுதுனது வந்து கோடை வயல். அடுத்தது இவர் திருவையாறில் பிறந்திருக்காரு. எழுத்து என்னும் எழுத்து கால புது கவிஞர்களில் இவர் ஒருவர். இவருடைய இன்னொரு தொகுப்பு வந்து என்னென்னா மீட்சி விண்ணப்பம். இப்போ அவர் கோடை வயல், மீட்சி விண்ணப்பம் ரெண்டு எழுதியிருக்காரு. அடுத்தது லாஸ்ட்டாக பாவகை. பாவை பொறுத்த வரைக்கும் வெண்பா, ஆசிரியப்பா, கலிப்பா, வஞ்சிப்பா சொல்லுவோம். ஸோ வெண்பானா செப்பல் ஓசை, அகவப்பானா ஆசிரியப்பா, துள்ளல் ஓசை அப்படின்னா கலிப்பா, தூங்கல்னா வஞ்சிப்பா. ஓகேங்களா? அடுத்து அவ்வளோதாங்க. ஸோ இந்த வீடியோவை நல்லா பார்த்துக்கோங்க. அடுத்தது இதற்கான லிங்க் இன்னொன்று கொடுத்துருக்கேன். ஸோ அதையும் நல்லா பாருங்கள். பார்த்தா உங்களுக்கு கண்டிப்பாக இதிலேருந்து கொஸ்டின்ஸ் வரும். இதிலே நம்ம ஓவராலாக டிஸ்கஸ் பண்ணிட்டோம். ஓகேங்களா? நல்லா எழுதுங்க. All the best. கொஞ்சம் பொறுமையாக எழுதுங்க. Thanks for வாட்சிங். Thank you to all. வெற்றி உங்களுக்கு தான். Thank you to all.